சொல்லுங்க மேடம், கண்ணகி படத்துல 4 ஹீரோயின் ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்கீங்க.
ம்.
படத்தை பத்தி உங்களுடைய கருத்தை ஷேர் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இருக்கு சார். Because நானும் இது வரைக்கும் படம் பார்க்கல, மானிட்டர் கூட பார்க்கல, ஆடியன்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டே பார்க்கணும்னு நினைச்சு இந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கூட ஆடியன்ஸ் சைடு இருந்து வந்ததுனால ரொம்ப ஹாப்பியா தான் சார் நான் இருக்கு.
சரி, ஓகே. நீங்க படத்தில் நடிச்ச அனுபவம், இந்த 4 பேர்ல ஒருத்தங்க அதாவது முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுத்தாங்களா இல்லை
இல்ல, எல்லாருக்குமே ஈக்குவல் தான். ஒருத்தருக்கு வந்து பெரியவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க அப்படி எல்லாம் எனக்கு தோணல சார். எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான் இருக்கு கதையில, அப்படிதான் இருக்கும்.
நீங்க வந்து தனியாக ப்ரெஸ் மீட்ல அந்த மாதிரி படம் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு பப்ளிக்கோட உட்காந்து படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், நான் பிரஸ் மீட்ல படம் பார்க்கல, ஏன்னா வெளியில உட்காந்துட்டு இருந்தோம்.
அப்படியா?
ஆமா சார், நான் இந்த படம் இப்பதான் நான் ஆடியன்ஸ் கூட இப்ப ஃபர்ஸ்ட் இப்போ பாத்திருக்கேன் சார்.
சரி, இப்போ பப்ளிக்கில் உட்காந்து பார்த்தீங்களா? ஆடியன்ஸோட உட்காந்து பார்த்துருப்பீங்க.
இப்போ
அதோட உட்காந்துருக்கப்ப உங்களுக்கு உங்க சீனு இல்லை உங்க கூட நடிச்ச சகோதரிகள் சீன் வரும்போது கைதட்டல்கள் வரும்ல, அதை பற்றி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமா ஆமா, நான் வந்து சார், நான் வந்து என்னோட சீன் எப்படி ரெஸ்பான்ஸ் எடுக்கும்னு எனக்கு நானும் ஆச்சரியமா இப்படி இதை பார்த்துட்டு இருந்தோம். அது உனக்கு விசிலோ கிளாப்போ கிளைமேக்ஸ்ல செம்மையா எந்திரிச்சு கூட கிளாப் வந்த போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சார். அந்த அளவுக்கு நான் இமோஷனலா தான் இருக்கு.
படத்தில் நடிக்கும் போது இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
நிஜமாவே இல்ல சார், நான் உண்மையா ஒரு கேரக்டர் கொடுத்து உண்மையா அது செய்யணும்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். இப்போ சந்தோஷமா தான் சார் இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நினைக்கிறேன், ரொம்ப ஆசை இருக்கு, வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். நீங்களும் என்ன சப்போர்ட் பண்ணுங்க சார்.
நிறைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா புது டைரக்டர் கூப்பிட்டாங்கன்னா பயங்கரமாக யோசிப்பாங்க.
ம்.
ஆனால் இவர் வந்து இவருடைய ஃபர்ஸ்ட் படம், சாரோட ஃபர்ஸ்ட் படம்.
ஆமா சார்.
பட் நீங்கள் ஏதாவது யோசிச்சிங்களா, ஏன்டா அவர் புதுசாக ஒரு டைரக்டர் படம் பண்ணுறாரு,
இல்ல சார், நான் ஒரு ஆக்டர், எனக்கு வந்து இது ஒரு ஆக்டிங் ஓரியன்டான ஒரு கேரக்டர். வாய்ப்பே கஷ்டம் தான் கிடைக்கிறதுக்கு. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் நான் இது எதிர்பார்த்தது.
படத்தின் மூலமாக இந்த சோசியல் சமூகத்துக்கு என்ன சொல்ல வராங்க?
நிறைய மெசேஜ் இருக்கு சார், அது படம் பார்த்து புரிஞ்சதா பெட்டரா இருக்கும். நிறைய நிறைய விஷயம் இருக்கு, அது சொல்ல வேண்டிய விஷயம்னு நானும் உண்மையா நினைக்கிறேன்.
இல்லை உங்கள் வாயால் நாங்கள் கேட்கணும்னு எதிர்பார்க்குறோம், அதனால தான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறோம்.
என்ன சொல்லுங்க?
இந்த சமூகத்துக்கு இந்த படத்தின் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்றதை நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம்.
இது ஆக்சுவலி சமூகத்துக்கு இப்போ ஃபீமேல் ஓரியன்ட் படம் நான் நினைச்சிருக்கேன் எல்லாருமே, அப்படி கிடையாது. இது ஒரு ஃபேமிலி கூட மென் எல்லாருக்குமே வந்து பார்க்கலாம். இது ஒரு உமனோட வெவ்வேறு இஷ்யூஸ் இல்ல அவரோட லோகம் உலகம் அப்படிதான் எல்லாருமே அதுதான் சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயம் தான் சார் நான் உண்மையா நினைக்கிறேன். Thank you.
அதாவது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிக படங்கள் வந்திருக்கு, இந்த படத்துல அப்படி என்னது வித்தியாசமா ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ம். இந்த படத்துல பெண்களுக்கு வித்தியாசம்னா அது ஒரு 4 பொண்களுக்கு கதை தான் இருக்கு. பட் அதுக்கு ஈக்குவல் ஆண்களுக்கும் அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. Because அது கதை பார்த்து அந்த கிளைமேக்ஸ் வரும் அதனால இதான் நான் சொல்லணும். இது ஒரு ஹீரோ கேரக்டர் இருக்கு, அவருக்கு தான் செம்ம கிளாப்பு கூட வந்தது கடைசி வரும்போது. அப்போ ஒரு ஆணு நம்ம இது இந்த படத்துல ஆணு கிடையாது அப்படியெல்லாம் நான் நீங்க சொல்லவே மாட்டேன். அவரோட ஒரு பார்ட்டிசிபேஷனும் எந்த அளவுக்கு நம்ம சமூகத்துல இருக்கிறது கூட அவர் சொல்லிட்டு இருக்கா. அதனால எல்லாருமே போய் பார்க்கணும்.
நான் ரொம்ப ஆசைப்படுறேன் சார்.
கண்ணகி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க டைட்டில் படத்துக்கு.
ஆமா. ஆமா.
இந்த படத்தின் மூலமா கண்ணகி ஏதாவது அசிங்கப்படுத்துற மாதிரி செய்திகள் வருதா?
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. ஆக்சுவலி இது ஒரு பொண்ணு நல்ல படம் தான். அது அசிங்கப்படுற படம் மாதிரி எல்லாம் எனக்கு உண்மையா தோணல. அது கண்ணகி படம் எப்படி எதுக்காக வச்சிருக்கணும் கூட உங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு பேரெல்லாம் கனெக்ட் பண்ணி அப்படிதான் sir. Thank you.
Thank you, thank you, thank you.
Thank you so much.